எல்லோருக்கும் ஹாய். இருபத்தி ரெண்டாவது சென்னை சர்வதேச திரைப்பட திருவிழா வெகு விமர்சனமாக நடந்து முடிஞ்சது. நிறைய அவார்ட்ஸ்களை தட்டிட்டு போனாங்க நம்ம தமிழ் சினிமாவில் இருந்து. இந்தியாவில் உள்ள ஒரு சில ஸ்டேட்ஸில் தான் இன்டர்நேஷ்னல் ஃபிலிம் ஃபெஸ்டிவல் நடத்துவாங்க. ரொம்ப ஃபேமஸான ஃபிலிம் ஃபெஸ்டிவல் எதுனா கோவாவில் உள்ள ஃபிலிம் ஃபெஸ்டிவல். அதே மாதிரி சென்னையில் இருபத்தொரு வருஷமாக வச்சிட்டு இருக்காங்க இன்டர்நேஷ்னல் ஃபிலிம் ஃபெஸ்டிவலை. இந்த வருஷம் இருபத்தி ரெண்டாவது இன்டர்நேஷ்னல் ஃபிலிம் ஃபெஸ்டிவல் கோலாகலமாக நடந்து முடிஞ்சது. இதில் சில பல இன்டர்நேஷ்னல் ஃபிலிம்ஸோட இந்தியன் ஃபிலிம்ஸும் திரையிடப்பட்டுச்சு. இந்த அவார்ட்ஸில் best actor, best actress, best director, best film அது இதுன்னு எக்கச்சக்கமான பிரிவுகளில் இருந்து அவார்ட்ஸ் கொடுக்கப்பட்டுச்சு. தமிழ்நாடு அரசு கொடுக்குற ப்ரைஸ் மணியோட இந்த ஃபிலிம் ஃபெஸ்டிவலை இந்திய திரைப்பட திறனாய்வு கழகம் கண்டக்ட் பண்ணாங்க. சென்னையில் உள்ள பாப்புலரான தியேட்டர்ஸில் கண்டக்ட் பண்ணாங்க. குறிப்பாக சத்யம் தியேட்டர், பிவிஆர், ரஷ்யன் ஹவுஸ் மாதிரியான தியேட்டரில் கண்டக்ட் பண்ணப்பட்டுச்சு. மொத்தம் ஒரு வாரத்தில் நூற்றி எண்பது படங்கள் திரையிடப்பட்டிருக்கு. இன் this video இருபத்தி ரெண்டாவது இன்டர்நேஷ்னல் ஃபிலிம் ஃபெஸ்டிவல் யார் யார் அவார்ட் வாங்கினாங்கன்னு கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காகவே பார்ப்போம். பெஸ்ட் ஃபிலிம்க்கான அவார்டை ராஜ்குமார் பெரியசாமி டைரக்ட் பண்ணி எஸ்கே, சாய் பல்லவி மற்றும் பலர் நடிச்சு ராஜ்கமல் ஃபிலிம்ஸ் ப்ரொடியூஸ் பண்ண அமரன் படம் வாங்குச்சு. செகண்ட் பெஸ்ட் ஃபிலிம்க்கான அவார்டை தமிழரசன் பச்சைமுத்து டைரக்ட் பண்ணி ஹரிஷ் கல்யாண், அட்டகத்தி தினேஷ் மற்றும் பலர் நடித்து வெளிவந்த லப்பர் பந்து படம் வாங்குச்சு. பெஸ்ட் சோசியல் மெசேஜ் ஃபிலிம்க்கான அவார்டை ரா சரவணன் டைரக்ட் பண்ணி சசிகுமார் மற்றும் பலர் நடித்து நந்தன் படம் வாங்குச்சு. பெஸ்ட் டைரக்டருக்கான சிறப்பு விருதை விக்ரம் நடித்த தங்கலான் படத்துக்காக டைரக்டர் ப ரஞ்சித் வாங்கினார். பெஸ்ட் ஆக்டர் மேலுக்கான அவார்டை நித்திலன் சுவாமிநாதன் டைரக்ட் பண்ண மகாராஜா படத்துக்காக விஜய் சேதுபதி வாங்கினார். பெஸ்ட் ஃபீமேல் ஆக்ட்ரஸ்க்கான அவார்டை ராஜ்குமார் பெரியசாமி டைரக்ட் பண்ணி அமரன் படத்துக்காக சாய் பல்லவி வாங்கினாங்க. பெஸ்ட் சப்போர்ட்டிவ் ஆக்டருக்கான அவார்டை தமிழரசன் பச்சைமுத்து டைரக்ட் பண்ண லப்பர் பந்து படத்தில் நடித்த அட்டகத்தி தினேஷ் வாங்கினார். பெஸ்ட் சப்போர்ட்டிவ் ஆக்ட்ரஸ்க்கான அவார்டை வேட்டையன் படத்தில் நடித்த துஷாரா விஜயன் வாங்கினாங்க. பெஸ்ட் ஸ்டோரிக்கான அவார்டை மகாராஜா படத்தை டைரக்ட் பண்ண நித்திலன் சுவாமிநாதன் வாங்கினார். பெஸ்ட் டைரக்டருக்கான அவார்டை அமரன் படத்துக்காக ராஜ்குமார் பெரியசாமி வாங்கினார். பெஸ்ட் சினிமாட்டோகிராஃபருக்கான அவார்டை அமரன் படத்துக்காக சாய் வாங்கினார். பெஸ்ட் எடிட்டருக்கான அவார்டை மகாராஜா படத்துக்காக ஃபிலோமின் ராஜ் வாங்கினார். பெஸ்ட் சவுண்ட் இன்ஜினியருக்கான அவார்டை கொட்டுக்காளி படத்துக்கு சுரேன் அழகிய கூத்தன் வாங்கினார். பெஸ்ட் சைல்டு ஆர்டிஸ்டுக்கான அவார்டை மாரி செல்வராஜ் டைரக்ட் பண்ண வாழை படத்தில் நடித்த பொன்வேல் வாங்கினார். பெஸ்ட் ஆர்ட் டைரக்டருக்கான அவார்டை ப ரஞ்சித் டைரக்ட் பண்ண தங்கலான் படத்துக்கு மூர்த்தி வாங்கினார். பெஸ்ட் மியூசிக் டைரக்டருக்கான அவார்டை அமரன் படத்துக்காக ஜி வி பிரகாஷ் வாங்கினார். பீப்புள்ஸ் லைக் ஆக்டருக்கான அவார்டை பிரேம்குமார் டைரக்ட் பண்ண மெய்யழகன் படத்துக்காக அரவிந்த் சாமி வாங்கினார்.
பீப்புள் லைக் ஆக்ட்ரஸ்க்கான அவார்டை கொட்டுக்காளி படத்தில் நடித்த ஆனபன் வாங்கினாங்க. அமிதாப் பச்சன் யூத் ஐக்கானுக்கான அவார்டை டிமாண்டி காலனி டூ படத்துக்காக அருள்நிதி வாங்கினார். பெஸ்ட் என்டர்டெயின்மெண்ட் ஃபிலிம்க்கான அவார்டை வேட்டையன் படம் தட்டிட்டு போச்சு. பெஸ்ட் ஷார்ட் ஃபிலிம்க்கான அவார்டை கயமை வாங்குச்சு. ஸோ இப்படி பல்வேறு விதமான பிரிவுகளுக்கு கீழே அவார்ட்ஸ் கொடுக்கப்பட்டுச்சு. இதெல்லாம் சினிமா இண்டஸ்ட்ரியில் உள்ள எல்லா ஆர்டிஸ்ட்டுக்கும் பயங்கரமான பூஸ்டப்னே சொல்லலாம். இது மாதிரி எல்லா வருஷமும் இன்டர்நேஷ்னல் ஃபிலிம் ஃபெஸ்டிவல் அவார்ட்ஸை சிறந்த ஆர்டிஸ்டுகளுக்கு கொடுத்து என்கரேஜ் பண்ணிகிட்டே இருக்கணும்னு சொல்லிட்டு இருபத்தி ரெண்டாவது இன்டர்நேஷ்னல் ஃபிலிம் அவார்ட்ஸை வாங்கின எல்லோருக்கும் நம்மளோட பெஸ்ட் விஷஸ்ன்னு சொல்லிட்டு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். இந்தந்த பிரிவுகளில் வேறு ஆர்டிஸ்ட்டுக்கு அவார்டை கொடுத்துருக்கலாம்னு சொல்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். அடுத்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். Until then, bye.